வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஒரு பண்ணை கட்டிட்டீங்க, அந்த பண்ணையில் வந்து குஞ்சு விடுறதுக்கு வந்து எப்படி நம்ம ஒரு கம்பெனி போய் அணுகிறது, அவங்கக்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும், அதை பற்றின விரிவான வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவோட எண்டில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து சொல்ல போகிறேன். அது வந்து பண்ணை புதுசாக கட்டுறவங்களுக்கும் கட்டிக்கிறவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ கடைசியில் அடுத்து நான் என்ன வீடியோ போட போகிறேங்கிறதையும் நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறோன்னே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதாவது புதுசாக பண்ண கட்டுறவங்களுக்கு நான் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த சிப்பத்திங் கம்பெனிகள்லாம் வந்து நிறையா இருக்கும். அதாவது நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான்ங்கிற மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட மனக்கசப்பாகி நம்மளே தனியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்டெல்லாம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக குஞ்சு விடுங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச் வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அடுத்த பேட்ச் விட மாட்டாங்க. மொதல் பேட்ச் விட்ட பணமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லேட் பண்ணுவாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் காலி பண்ணிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்மகிட்ட கான்ட்ராக்ட் இருக்கும், கொடுத்தோம் பணமெல்லாம் போட்டுருவாங்க. உடனே வர்றதுக்கும் 2 மாதம் 3 மாதம் கழித்து நம்ம தொங்கி தொங்கி வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி இதெல்லாம் மாட்டிக்காதீங்க. நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கிற கம்பெனியில் கோழி குஞ்சு விடுங்க. நீங்கள் பண்ணை கட்டிக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு 70% கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் முடியறதுக்கு முன்னாடியே வந்து உங்கள்கிட்ட வந்து வந்துடுவாங்க கம்பெனிக்காரங்க. இந்த கொஞ்சம் சின்ன சின்ன லிமிடெட் கம்பெனிஸ் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்துடுவாங்க சொல்லிட்டு உங்களை தேடி வருவாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டர்டான நல்ல கம்பெனிலெல்லாம் நீங்கள் குஞ்சு விடணும்னா நீங்கள் வந்து அவங்களோட சூப்பர்வைசர் வந்து பார்த்து பேசணும். அவங்க வந்து மேனேஜர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கம்பெனியில் வந்து நீங்கள் குஞ்சு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்க போகும்போது அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதெல்லாம் வந்து எதுக்கு கேட்குறாங்கன்னா, இப்போ உங்கள் தோட்டத்தில் வந்து நீங்கள் உங்கள் பண்ணையில் வந்து நீங்கள் குஞ்சு விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் தோட்டத்தில் பங்காளிங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, சித்தி பெரியம்மா பெரியப்பா எல்லாம் இருப்பாங்க. குஞ்சு விட்டாச்சு, 10 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு. உடனே வந்து வண்டியை உள்ளே விட மாட்டேன், தீனி வண்டியை உள்ளே விட மாட்டேன், குஞ்சு வண்டியை உள்ளே விட மாட்டேன் பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தா நீங்கள் தான் 100% முழுசாக ஃபேஸ் பண்ணணும். கம்பெனிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, கம்பெனிக்கு அவங்களோட கோழி வந்து கரெக்டாக வரணும், தீனி வந்து கரெக்டாக போகணும், குஞ்சு வண்டி கரெக்டாக வரணும், எல்லாமே கரெக்டாக வேலை நடக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து பல லட்சங்கள் வந்து முதலீடு போட்டு புழங்குற தொழில் வந்து உங்கள் பண்ணையில் மட்டுமே குறைஞ்சது 20-30 லட்ச ரூபா வந்து அந்த முதலீடு போட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. தீனி எல்லாம் கணக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வரும்.
அவங்களுக்கு வந்து எந்த குறுக்கீடும் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டு போக வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான், சரிங்களா? அதுக்காக வந்து அக்ரிமெண்ட் வந்து போடுவாங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தோட பட்டா சிட்டா எல்லாம் வாங்கிக்கணும், சரிங்களா? பட்டா சிட்டா எல்லாம் கேட்பாங்க, பட்டா சிட்டா கொடுக்கணும். அது இல்லாமல் விஓ கிட்ட வந்து எழுதி வாங்கணும். அது இல்லாமல் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாம் கேட்பாங்க. 2 ஃபோட்டோ கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் வந்து லீஸுக்கு வந்து நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதுக்கும் வந்து விஓ கிட்ட தனியாக எழுதி வாங்கணும், அது இல்லாமல் வக்கீல்கிட்ட வந்து ஒரு 100 ரூபா பத்திரத்தில் வந்து வக்கீல்கிட்ட வந்து என்ஓசி வாங்கணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. கூட்டுப்பட்டாவாக இருந்தாலும் இதுதான். அப்புறம் உங்கள் செக் லீஃபு, உங்கள் பேங்க்கில் வந்து செக் புக் வாங்கிக்கணும். நீங்கள் செக் புக் வாங்கிட்டு செக் லீஃப் வந்து ஒரு 3 செக் லீஃபு கேட்பாங்க, 3 2 கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் எம்டி செக் லீஃபில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறப்ப உங்கள் கம்பெனிக்கு, உங்கள் பண்ணைக்கு வந்து அந்த சூப்பர்வைசர் வந்து வாங்குவார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பண்ணையில் வந்து ட்ரிங்கர், ஃபீடர், அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. 5000 கோழி வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு 150 ட்ரிங்கர், 150 ஃபீடர், 100 சிக் ஃபீடரு, 100 சிக் ட்ரிங்கரு எல்லாமே இருக்கா அப்படின்னு வந்து கரெக்டாக செக் பண்ணுவாங்க. எண்ணிட்டு போவாங்க. எண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட்டை வந்து கம்பெனிலேயே கொடுப்பாங்க. அது கொடுத்த ஒரு ப்ராசஸ் எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் குஞ்சு விடுற மாதிரி வரும். மொத மொத குஞ்சு விடும்போது நல்ல நாள் பார்த்து இறக்குங்க, அவசரப்பட்டு இறக்காதீங்க, நல்ல நாள் பார்த்து இறக்குங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லேபர் காஸ்ட்டு நான் வந்து வரவு செலவு கணக்கில் வந்து லேபர் காஸ்ட்டு சொல்லலைன்னு சொல்லியிருந்தீங்க. நான் லேபர் போடலை, நான் லேபர் காஸ்ட்டு சொல்லலை. ஒரு டைம் நான் லேபர் போட்டுட்டு வேலைக்கு போயிருந்தேன், அதாவது சூப்பர்வைசர் வேலைக்கு போயிருந்தேன், பெரம்பலூர் நாகர்கோயில்ன்ட்டு. அந்த டைமில் வந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்து லேபர் போட்டு விட்டேன். அதுக்கு வந்து 15,000 15,000 கொடுத்தேன். 5000 ரூபா 5000 குஞ்சுக்கு. நீங்கள் வேணால் அதை வேணால் சேர்த்திக்கிங்க. நான் லேபர் போடல, அதனால் நான் லேபர் காஸ்ட் சேர்த்தலை, நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் முக்கியமான சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா, கரண்ட்டு பில்லு கேட்பாங்க. கரண்ட்டு பில்லு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் பேரில் நீங்கள் பண்ண, உங்கள் பேரில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பேரில் நீங்கள் வரவு செலவுக்கு உங்கள் பேரில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்கன்னா உங்கள் பேரில் இருக்கிற ஒரு கரண்ட்டு பில்லு கேட்பாங்க. அவ்வளோதான் இந்த டாக்குமெண்ட் கொடுக்குறது இதெல்லாம் அவ்வளோதான். உன்னை அடுத்து டாக்குமெண்ட் கொடுத்தாச்சுன்னா அடுத்து உங்களுக்கு ஒரு வாரத்தில் கொஞ்சம் வந்துடும். ஒரு அப்டேட் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நல்ல அப்டேட் தான். வாங்க, நான் வந்து ஏமாந்துட்டேன். அதனால் நீங்கள் ஏமாறாமல் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு தொல்லை குறையும், ஒரு வேலை குறையும், சரிங்களா? சின்ன அப்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிண்டெக்ஸ் டேங்க் வந்து நீங்கள் மொத மொத ஃபிட் பண்ணும்போது நீங்கள் வந்து சிண்டெக்ஸ் டேங்க் ஃபிட் பண்ணியாச்சு, அதை வந்து அப்படியே தான் இருக்க போகுது. அடியில் வந்து தண்ணியை பிடுங்கி விட்டா பிடுங்கி விட்டுக்கலாம், மறுபடியும் புது தண்ணி ஏற்றிக்கலாம். அது வந்து சிண்டெக்ஸ் டேங்க் அப்படியே ஃபிட்டாக அப்படியே தான் இருக்க போகுது அப்படிங்கிற வந்து அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய டைம் வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போதோ அல்லது வேறு ஏதாவது மருந்துகள் வந்து மாற்றி கொடுக்கும்போதோ நம்ம சிண்டெக்ஸ் டேங்கை வந்து அப்படியே கமுத்த வேண்டியது வரும். நம்ம பைப் வந்து ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா பைப் வந்து ஃபிட்டிங்ஸு இந்த மாதிரி காலர் போட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி காலர் வந்து போட்டு பண்ணுங்கள். பைப்பாலேயே ஃபுல்லாக பண்ணிடாதீங்க. நான் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மாதிரி பண்ணி தான் அதுக்கப்புறம் சின்டெக்ஸ் டேங்கை தனியாக கழட்டி எடுத்து கமுத்தும் போது பார்த்திங்கன்னா ஆக்ஸா பிளேடில் அறுத்து அறுத்து அதுக்கு ஒரு கப்ளிங் போட்டு தனித்தனியாக பண்ணது, தனித்தனியாக மறுபடியும் அறுத்து அறுத்து மறுபடியும் அப்போ கப்ளிங் போடுறது, பைப்பை வச்சு வெட்டி வெட்டி அதையே ஒட்டி ஒட்டி சேர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ரெண்டாவது பேட்சில் தான் வந்து இந்த காலர் போட்டேன். இந்த காலர் போடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலர் வந்து இதோட கழட்டி விட்டுறலாம். பாருங்க, இதோட கழட்டி விட்டுறலாம். இது இந்த கலரையும் இதோட கழட்டி விட்டுறலாம். கழட்டி விட்டோம்னா இந்த டேங்க்கு தனியாக எடுத்துக்கலாம். மறுபடியும் வரும்போது இதை வந்து பூட்டிக்கலாம். இது வந்து மரம் தான், இது வந்து பூட்டிக்கலாம். இது ஒரு சின்ன அப்டேட் தான். ஆனால் இதை வந்து நீங்கள் பண்ணாம விட்டிங்கன்னா மறுபடியும் நீங்களும் ஆக்ஸா பிளேட்டில் அறுத்து மறுபடியும் கமுத்த வேண்டியது வரும். ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் இந்த இடத்துல தான் வந்து இந்த இதை வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் மாட்டுவீங்க. கீழே இந்த ஒரு ரெண்டு இன்ச்சு 3 இன்ச்சு தண்ணி வந்து கீழே வந்து எப்படி நின்று தான் ஆகும். அந்த ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வேறு மருந்து கொடுக்கும்போது நீங்கள் இந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக கொட்டிட்டு தான் வேறு மருந்து கொடுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ட்ரிங்கர் விஎஸ் நிப்பிள், அதாவது ட்ரிங்கர் நிப்பிள் இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இது ரெண்டில் எது நல்லாயிருக்கும், இது ரெண்டில் எது சிறந்தது, அதோட பயன்பாடுகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.